Praise the Lord. உலக மனிதர்கள் ஒருவர் மீது கோபத்தை வைத்தால் அந்த பகை சிறிது சிறிதாக வளர்ந்து பெரிதாகி பிற்காலத்தில் இரண்டு குடும்பங்கள் அல்லது இரண்டு சந்ததியே அடித்துக் கொள்கிற அளவிற்கு பகையை பெருக்குகிறார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களை பார்த்து தான் சொல்கிறார். ஏசாயா 54:8, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். நீங்கள் செய்த தவறு நிமித்தம் உங்களை ஒதுக்கி வைக்கிற தேவன் அவரல்ல. தன் பிள்ளைகள் தவறு செய்தாலும் அவர்களை உணர்வடைய செய்து மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்கிற தேவன். நீங்கள் செய்த தவறுகளின் நிமித்தம் அவர் உங்கள் மீது கோபத்தினால் இருந்திருக்கலாம். ஆனாலும் அதிக கோபம் அல்ல, இமைப்பொழுது. உங்கள் கண் மூடி திறக்கிற அளவிற்கு அந்த ஓர் இமை பொழுதுதான் உங்களுக்கு அவரை மறைத்திருக்கிறார். ஆனாலும் அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற அநாதி சிநேகத்தினால் இன்று உங்களை பார்த்து உனக்கு நித்திய கிருபையுடன் இரங்குவேன் என்று உங்கள் மீட்பராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவன், மனம் உருக்க உள்ள தேவன். அவரை அண்டிக் கொள்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். Have a blessed day. Jesus bless you.